அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமை ஏற்படுத்துவதென்றும், ஒவ்வொரு புதுமையான காரியங்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எச்சரித்ததை நானும் உங்களுக்கு எச்சரிக்க கடமைப்பட்டுள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, நான் குர்ஆன் பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பானது இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை படிக்கக்கூடிய மக்கள் எம்மிடத்துல, அதுவும் இன்றைய காலத்துல ஆர்வப்படக்கூடியவர்களாக தான் அதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக தான் நாம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னும் பலர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, குர்ஆன்னா என்னன்னே தெரியாம அல் குர்ஆன் அல்லாஹ் தாலா எவற்றையெல்லாம் கூறியிருக்கிறான், அல்லாஹ் எதை தடை செய்திருக்கிறான், எதை அனுமதித்திருக்கிறான், மார்க்கம் என்றால் என்ன என்பதை கூட தெரியாத மக்களாக இன்று நிறைய மனிதர்கள் என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனாலதான் இன்று நம்ம என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நான் குர்ஆன் பேசுகிறேன் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்துல வாழ்கின்ற முஸ்லிம்கள்ல பெரும்பான்மையான திருமறை குர்ஆன் மக்களுக்கு எதற்காக அருளப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரியாம இருக்கிறாங்க. இன்னும் பலர் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, திருமறை குர்ஆன் ஒரு சடங்குக்காக, ஒரு சம்பிரதாயத்திற்காக இறக்கப்பட்டுச்சு, அது அப்படியேதான் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா திருமறை குர்ஆன் எதற்காக இறக்கப்பட்டுச்சு அப்படின்னாக்கா, அது மக்களுக்கு நேர்வழி காண்பிப்பதற்காக இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். பல இடங்கள்ல குர்ஆன் மக்களுக்கு ஒரு நல்லுபதேசம், குர்ஆன் மக்களுக்கு ஒரு நேர்வழி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான். சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த அல் குர்ஆன் நம்மை சுற்றி, நம்மை பற்றி, நாம் இந்த வாழ்வில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நிறைய வசனங்களை பேசுது. அதற்காக தான் இந்த தலைப்பானது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கான ஏராளமான தூதர்கள் என்ன செஞ்சிருக்கானாக்கா அனுப்பி வச்சிருக்கிறான். அதில் இறுதியாக அல்லாஹு தாலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிர்ணயம் செஞ்சு அவர்களுக்கு இந்த திருமறை குர்ஆனை என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹு தாலா வேதமாக கொடுத்திருக்கிறான். அப்போ கொடுத்திருக்கும் பொழுது அதற்கு முன்னால் எத்தனையோ நபிமார்களுக்கும் என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹு தாலா அவர் அவர்களுக்கு ஏற்பவாறு அவர் அவர்களுக்கு மொழியில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னாக்கா வேதங்களை இறக்கி இருக்கிறான். அப்போ அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்தந்த நபிமார்களுக்கு சில அற்புதங்கள் வழங்கப்பட்டுச்சு. எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்ன அப்படின்னாக்கா அந்த திருமறை குர்ஆன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் அவங்க இருக்காங்க. இன்னும் இந்த திருமறை குர்ஆனை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு இறுதி வேதம். இது இறுதி வேதம் மட்டுமல்லாமல் இந்த திருமறை குர்ஆன் ஓதக்கூடிய காரணத்தினால் அந்த திருமறை குர்ஆன் மறுமையில் மனிதர்களுக்கு என்ன செய்யும், பரிந்துரை செய்யும். நிலையிலே இல்லாத அந்த மறுமையினால அல்லாஹு தாலா என்ன செய்வான், இந்த திருமறை குர்ஆனுடைய பரிந்துரை ஏற்பான். அன்னைக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, பரிந்துரை செய்ய மாட்டாங்க. எம்முடைய தாயா இருக்கட்டும், எம்முடைய பிள்ளைகளா இருக்கட்டும், இப்படி இந்த உலக வாழ்வுல யாரெல்லாம் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து உறவுகளும் அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மறுமையினால நம்மள என்ன செய்வாங்க, நிர்கதியாக விட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல்ல. ஆனால் திருமறை குர்ஆன் என்ன செய்யும், இன்ஷா அல்லாஹ் எமக்காக பரிந்துரை செய்யக்கூடியதா இருக்கும். அல்லாஹு தாலா இந்த திருமறை குர்ஆனுடைய தன்மையை பற்றி அல்லாஹு தாலா கூறுகிறான்.
இந்த திருமறை குர்ஆனுடைய தன்மையானது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னாக்கா அல்லாஹ் தஆலா ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி அஞ்சுல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லஸி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வல் பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த குர்ஆனானது எப்ப அருளப்பட்டுச்சு தெரியுமா? இது ரமலான் மாதத்துல அருளப்பட்டுச்சு. இது எப்படிப்பட்டது தெரியுமா? இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும். இது எப்படிப்பட்டதா இருக்கு? மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதா இருக்கு. நேர்வழியை தெளிவா கூறும், பொய்யை விட்டும் உண்மையை பிரித்து காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அந்த திருமறை குர்ஆனுடைய தன்மை எப்படிப்பட்டதா சொல்றான். நீங்க என்ன செய்றீங்க? ஒரு பொய் இருக்கு, அந்த பொய்யை விட்டு இந்த திருமறை குர்ஆனானது உண்மையின் பக்கம் நேர், உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் நேர் வழியின் பக்கம் இந்த திருமறை குர்ஆனானது ஒரு மனிதனை பிரித்து காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனுடைய தன்மையை பற்றி கூறக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ் தஆலா மேலும் திருமறை குர்ஆன்ல சொல்றான், பதினேழாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் நேரானதற்கு வழிகாட்டுது, நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு பெரிய கூலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நற்செய்தி கூறக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கான். இந்த திருமறை குர்ஆனானது எப்படிப்பட்டதா இருக்கு, இதுதான் நேர்வழி, இதுதான் சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான். யாரெல்லாம் இந்த திருமறை குர்ஆனை நம்பிக்கை கொண்டாங்களோ அந்த நம்பிக்கை கொண்டதின் காரணத்தினால் அவங்க நல்லறங்கள் நற்செயல்கள் செய்வோருக்கு இது பெரிய கூலியை கொடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமறை குர்ஆன் சுப செய்தி சொல்லுது, நற்செய்தி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான். அன்னைக்கு ஏராளமான மக்கள், பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். திருமறை குர்ஆனோடு எம்முடைய தொடர்பு என்பது, எம்முடைய வாழ்வு என்பது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம சிந்திச்சு பார்த்தோமா அப்படின்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும். சொற்பமான நபர்கள், பெரும்பான்மையான நபர்கள் என்ன செய்யறாங்க? இந்த திருமறை குர்ஆனோடு தொடர்பு என்பது இல்லாம தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வு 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 எதை நோக்கி இருக்கு அப்படின்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும், மறுமையில எனக்கான இருப்பிடத்தை அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நோக்கமாக திருமறை குர்ஆனை அவர்களோட வாழ்வோடு எடுத்துக்கிறாங்களா அப்படின்னாக்கா அவர்கள் என்ன செய்வதில்லை, திருமறை குர்ஆனோடு அதிகம் தொடர்பு வைப்பது கிடையாது. ஆனா இன்னும் சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க? அல்லாஹ் எதை கூறினானோ திருமறை குர்ஆனோடு அவ்வளவு தொடர்பும் அவ்வளவு ஈடுபாடும் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு இது எல்லாருக்கும் சுப செய்தியா, எல்லோருக்கும் நல்லறமானா கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த திருமறை குர்ஆன் நேரான வழி காட்டுது, நம்பிக்கை கொண்டு யாரு நல்லறம் செய்யறாங்களோ அவர்களுக்கு தான் இது கூறி இருக்குன்னு சொல்லிட்டு சுப செய்தி கூறக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறானே. அப்ப நாம நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்ய செய்பவர்களாக நாம இருக்கிறோமா என்பதை நாம என்ன செய்யணும், சற்று சிந்திக்கக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு டிவி சினிமாக்கள்ல சீரியல்களை மூழ்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை எம்மிடத்துல இருக்கு. ஆனா திருமறை குர்ஆனோடு நாம் மூழ்குறோமா அப்படின்னாக்கா பெரும்பான்மையான மனிதர்கள் என்ன செய்வதில்லை, மூழ்குவது கிடையாது. மேலும் அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், நம்பிக்கை கொண்டோர் யாரு தெரியுமா, அவர்கள் அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அவர்களுடைய உள்ளங்களானது நடுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான். அல்லாஹ் தஆலா ஒரு இறை நம்பிக்கை கொண்டவரை, ஒரு ஈமான் கொண்டவங்க எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்றான். அவங்கள பத்தி அல்லாஹ்னு கூறப்பட்டுச்சு அப்படின்னாக்கா, அல்லாஹ்வை பற்றி அவங்க இடத்துல சொல்லப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அவருடைய உள்ளங்களானது நடுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னைக்கு நாம இறை நம்பிக்கை கொண்டு மூமினாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோமா? இன்னைக்கு நிறைய உரைகள் கேட்கிறோம், நிறைய விஷயங்களை படிக்கிறோம், மார்க்க போதனைகளை அதிக அளவுல கேட்கக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். ஆனா அல்லாஹ்னு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னாக்கா எம்முடைய உள்ளங்கள் அல்லாஹுடைய அச்சத்தினால், அல்லாஹுடைய பயத்தினால் உள்ளங்கள் நடுங்குதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும். நடுங்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? மிகவும் சொற்பமான மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. மேலும் அல்லாஹ் சொல்றான், அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அது அவருடைய உள்ளத்துல அவர்களுக்கு நம்பிக்கையை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான். இன்னைக்கு பார்க்கிறோம், சொர்க்கத்தை பத்தி பேசப்படுது, நரகத்தை பற்றி பேசப்படுது, மன்னரை வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கையை பற்றி, மௌத்தை பற்றி எல்லாம் பேசப்படுது. பேசப்படுறோமா? ஆனா அந்த நேரத்துலதான் எம்முடைய உள்ளத்துல அந்த ஈமான், அந்த இறையச்சம் என்பது இருக்கு. அதை தாண்டி இருக்கு அப்படின்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும். பாதுகாத்தவர்களை தவிர அந்த உள்ளத்தில் ஈமானும் இறையச்சமும் என்பது சொற்ப மனிதர்களிடத்துல, சொற்ப நபர்களிடத்துலதான் இருக்கு. அல்லாஹ் மேலும் சொல்றான், அவர்கள் தமது இறைவனையே சார்ந்து இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இன்னைக்கு அல்லாஹ்வை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் என்போர் அதிக அளவுல இருக்கிறாங்களா அப்படின்னாக்கா நிச்சயமாக கிடையாது. எனவே திருமறை குர்ஆன் எம்மோடு என்னென்ன செய்திகளை பேசுகிறது என்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஒரு தொடர் உரையாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.